வெற்றிவேல் முருகனே போற்றி போற்றி. என் அன்பின் தங்கமே, சிறுவாபுரியிலிருந்து உன் முருகன் மகிழ்ச்சி செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். சந்தோஷமாக கேள் தங்கமே. எனக்கு நல்ல வாழ்க்கையை தாருங்கள் என்று உன் மனதிற்குள் புலம்பினாயே, உன் மனதிற்குள் பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருந்தது தானே. சற்று நேரத்தில் பார், நீயே மகிழ்ச்சி அடையும் அளவுக்கு பெருத்த மாற்றம் ஒன்று நடக்கப் போகிறது. கவலைப்படாமல் இரு தங்கமே. நீ மற்றவர்களை நினைத்து உன்னை வருத்தி கொண்டிருக்கிறாய். சிலரை முக்கியம் என்று நினைக்கும் வரைதான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். சிலரை கண்டுகொள்ளாமல் இருந்துதான் பாரேன், உன் மனவலிகள் குறைந்துவிடும். கவலையே படாதே. சிறுவாபுரியிலிருந்து சத்திய வாக்கோடு வந்திருக்கிறேன். கவலை இனி உனக்கு எதற்கு? உனக்கு கவலையே இருக்கக்கூடாது. நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகத்தான் இருக்கும். கலங்கக்கூடாது. துன்பமெல்லாம் தீர்ந்து இந்த சிறுவாபுரி முருகன் அருளால் நல்லதைத்தான் உனக்கு நான் நடத்தி தரப்போகிறேன். கண்கலங்கி கதி இழந்து தவிக்கும் போதெல்லாம் ஆறுதல் சொல்வாயே, முருகா, இப்போது நான் மிகவும் கவலையில் இருக்கிறேன், பிரச்சனையில் இருக்கிறேன், போராட்டத்தில் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்கள் என்று புலம்புகிறாய், அழுகிறாய். தங்கமே, இனி யாரையும் நீ தேடி போகவே வேண்டாம். இந்த சிறுவாபுரி முருகன் உன் அருகில் இருக்கும்போது உனக்கான வெற்றி உன்னை தேடி வரத்தான் செய்யும். உன்னை வீழ்த்த எந்த திசையிலிருந்து யார் வந்தாலும் நான் காத்துக்கொள்வேன். உன் எதிரிகளையும் சுலபமாக வீழ்த்தி விடுவேன். உனக்கு தேவையில்லாதவர்கள் தேவையில்லாத விஷயமாக உனக்கு செய்வதையும் நான் புறந்தள்ளி விடுவேன். வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் மறவாதே. ஒரு மகிழ்ச்சி செய்தி விரைவில் வரும். அதனால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியிடம் தருணமும் வந்துவிடும். பின்னென்ன தங்கமே, உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடைந்துவிடும். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான். வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கிறாய். அந்த மாற்றமானது இப்போதே உனக்கு வந்துவிட்டது சிறுவாபுரி முருகன் அருளால். நீ நினைத்தது நடக்கத்தான் போகிறது, கேட்டது கிடைக்கத்தான் போகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் இங்கு வெற்றியின் படிகளாகத்தான் மாறப்போகிறது. வேகம் எடுக்காத நிலையில் அல்லவா என் வாழ்க்கை சோர்ந்து கொண்டே போகிறது என்று அழுதாய். அதனால் ஒரு சில நேரத்தில் மனம் போன போக்கில் சென்று விட்டாய். என் கண்மணியே, உனக்கு எதற்கு பயம்? சிறுவாபுரி முருகன் இருக்கும்போது எதற்கு பயம்?
யாரும் இல்லை என்று துவண்டு போகக்கூடாது. கவலைப்பட்டால் இங்கு என்ன நடக்கப் போகிறது? கவலைப்பட்டால் எதுவும் நடக்காமல் போகும். நடப்பது நடக்கத்தான் செய்யும். ஒரு சில விஷயங்கள் தாமதமாகிக் கொண்டிருக்கிறது. அதனால் நீ மனம் வருத்தப்படக்கூடாது. நல்ல அற்புதமான நிகழ்வோடு தான் அடுத்து நீ சந்திக்கப் போகிறாய். அதனால் தான் இந்த சிறுவாபுரி முருகன் உன்னை சந்திக்க, அற்புத நிகழ்வுகளை காட்ட ஓடோடி வந்தேன் உன்னை தேடி. உன்னை விட்டு நிறைய பேர் விலகிச் சென்று விட்டார்கள், எனக்கு தெரியும். காரணம், நீ நினைக்கலாம் பணம் இல்லையே, நம்மிடம் பணம் இல்லையே, நமக்கு வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறதே, இந்த நேரத்தில் பக்கபலம் இல்லாமல் சென்று விட்டார்களே என்று நினைக்கலாம். ஆனால் ஒன்று தங்கமே, இந்த நேரத்தில் உனக்கு கை கொடுக்காதவர்களை நீ ஏன் நினைத்து கொண்டிருக்கிறாய்? அவர்கள் உறவு தேவையில்லை உனக்கு. உன் தேவை அவர்களுக்கு முடிந்து விட்டது, அவ்வளவுதான். கவலைப்படாதே. உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க சிறுவாபுரி முருகன் நான் இருக்கிறேன். உன் மனம் விரும்பிய வாழ்க்கைக்கான வழியை நான் காட்டுகிறேன். உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழியை நான் சொல்கிறேன். என் ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுவதுமாக கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போதும் எப்போதும் முக்கிய தேவையாக இருப்பது நிதானம் மட்டும்தான். உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடனே நீ உன்னுடைய நிதானத்தை மட்டும் இழந்து விடுகிறாய். அதனால் தான் பதற்றம் கவ்விக்கொள்கிறது, பயம் உன்னை துரத்துகிறது. இந்த பதற்றமான சூழ்நிலையில் உன்னுடைய மூளை சிந்திக்கும் செயலை இழந்து விடுகின்றதே. என்ன அந்த சூழ்நிலையில் எவ்வாறு நீ சமாளிப்பது என்று தெரியாமல் திணறி விடுகிறாய். இப்போது நான் கூறுவதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிதானத்தை இழக்கும் வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்விகளே இல்லை. உனக்கும் நிறைய திறமை இருக்கிறது. அதை இந்த நேரத்தில் தான் நீ வழிகாட்டணும். நீ வெளிக்காட்டும் போதுதான் அவர்கள் உன்னை பார்த்தே பயப்படுவார்கள். ஆகா, இவ்வளவு திறமை இவர்களுக்குள் ஒளிந்திருக்கிறதா, நாம் சுலபமாக இவர்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைத்தோம். ஆனால் நமக்கும் மேற்கொண்டு பக்குவப்பட்டு இருக்கிறார்கள் என்பார். ஆனால் நமக்கும் என்ற இடத்தில் அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இருக்கிறது. விட்டுவிடு தங்கமே, அவர்களை பற்றியே நினைக்காதே. அவர்களை நினைத்தால் உன் உடல் கெட்டுவிடும்.
நான் இருக்கிறேன் உனக்கு. இந்த சிறுவாபுரி முருகன் இருக்கிறேன். கவலையை மறக்கச் செய்து விடுவேன். உன்னுடைய கவலையை முற்றிலுமாக மறக்கச் செய்து விடுவேன். மனதுக்கு நம்பிக்கையான புத்துணர்ச்சியை தருவேன். நல்ல எதிர்காலம் உனக்கு உண்டு தங்கமே. சோர்ந்து போகாதே. சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கும் அகல் விளக்கின் தீப ஒளியைப் போல உன் வாழ்க்கையும் பிரகாசமாகிவிடும். நிச்சயமாக பிரகாசமாகிவிடும். அன்பும் நம்பிக்கையும் உனக்கு தேவை. இந்த நேரத்தில் நான் தருகிறேன் தங்கமே. கவலையே படாதே. உன் வாழ்க்கை இனிமேல் சிறக்கும். அதற்கு நான் பொறுப்பு தங்கமே. சற்று பொறுமையாக இரு. ஆனாலும் அதையும் மீறி பொறுமை இழந்து விடுகிறாய். ஆனால் பொறுமை இழந்ததற்கு காரணம் எத்தனை நாள் தான் பொறுக்க முடியும்? என்னை சோதனைக்கு ஆளாக்குகிறார்களே, இவர்களை ஒரு வழி ஆக்கிவிட வேண்டும் என்று உன் மனது நினைக்கிறது. வேண்டாம், அந்த எண்ணமே வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும், எப்படி திருத்த வேண்டும் என்று நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் உடலால் காயப்படுத்தவில்லை, மனதால் உன்னை காயப்படுத்துகிறார்கள். நம்பிய ஒருவருக்கு துரோகம் செய்தால் அது எத்தனை பெரிய வலிகளையும் வேதனைகளையும் கொடுக்கும் என்று எனக்கு தெரியும். சொல்ல முடியாத கஷ்டம் உனக்கு. சொல்ல முடியாத கஷ்டத்தால் அழுகிறாய், புலம்புகிறாய், திணறுகிறாய், கதறுகிறாய். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிட்டு போகட்டும், யாரையும் பழி வாங்கட்டும், உன்னை கூட பழி வாங்கினாலும் பரவாயில்லை, நான் பார்த்து கொள்கிறேன். ஏன்னா நீ யார் வாழ்க்கையும் எந்த கெடுதலும் செய்யவில்லை. நீ கனவில் கூட நினைத்து பார்க்க மாட்டாய். உன் மனம் எங்கே இருக்கிறது, அவர்கள் மனம் எங்கே இருக்கிறது? இப்போது உன் மனதிற்குள் தெளிவு கிடைக்கணும். நான் மற்றவர்களிடம் நல்ல விதமாக பேசி அதற்கான தீர்வை தருகிறேன். கவலையே படாதே, உனக்கு நல்ல வழி கிடைக்கும். நான் மாற்றம் தருகிறேன் தங்கமே, கவலையே படாதே. நீ யோசித்தாய், என்ன முருகா பேச வரவில்லை என்று. என்னுடைய ஆலயத்திற்கு வருவதற்கூட இப்போது உனக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவ்வளவு சிக்கல்களிலும் அவ்வளவு வேலைகளிலும் அவ்வளவு பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் என் பிள்ளையை தேடி நானே உன் வீடு தேடி வந்து உனக்கு மகிழ்ச்சி செய்தி தந்தேன். இனி பார்த்தங்கமே, இந்த பதிவை கேட்ட வினாடி நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உனக்கான வழிகளை நான் தயார்படுத்தி வருகிறேன். கவலையே படாதே, நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சரவண பவ.